அப்பாடா, ஒரு நீண்ட நெடிய ஒரு பெரிய இடைவேளைக்கு பின்னாடி ஜிம்முக்கு வர்றது, அங்கே இருக்க நண்பர்களை பார்க்கறது, அந்த ஜிம்மோடைய அந்த வைப் இருக்கு இல்லையா, அது வாயினால் சொல்ல முடியாது. அதை உணர்ந்தாதான் தெரியும். ஏன்னா ஒரு 2.5 மாதம் ஜிம்முக்கு வரல, இன்னைக்கு வந்திருக்கேன். இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் Circuit போட்டேன். எல்லாத்துலேயும் பெஞ்சில் 2 கிளாஸு, லாட்டில் 2 கிளாஸு, ஷோல்டரில் 2 கிளாஸு, ட்ரையில் 2 கிளாஸு, பையில் 2 கிளாஸு, லாட்டில் 2, லெக் ஒர்க் அவுட்டில் 2 கிளாஸு. இன்னைக்கு போட்டுட்டு வீட்டுக்கு போகும்போது தான் ஒரு நிறைவாக இருக்கும். இந்த ஜிம்முக்கு நான் சொல்கிறது வந்து யாருக்கு புரியுதோ இல்லையோ, ஜிம்முக்கு போயிட்டு கொஞ்ச நாள் வராமல் இருந்துட்டு திரும்பி ஜிம்முக்கு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உண்மையிலே நான் எதனால சொல்கிறேன் என்ன சொல்கிறேங்கிறது அவங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த ஃபீல் அவங்களுக்கும் இருக்கும். அதை கடந்து யாரும் ஜிம்முக்கு போகிறவங்க வந்திருக்க முடியாது. அதனால இன்னைக்கு எனக்கு என்னுடைய ஃபீல் வந்து ரொம்ப ரொம்ப மனநிறைவாக மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த ட்ரைசெப்ஸ்லாம் போடும்போது அந்த பைசெப்ஸ் ஒர்க் அவுட்டு பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ட்ரையும் சரி, அதுங்களை பார்க்கும்போது நமக்கு வந்து உள்ளுக்குள்ள அப்படி ஒரு புத்துணர்ச்சி வெளிப்பட்டு வந்து நிற்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் 2-3 நாளைக்கு நல்ல வலி இருக்கும். அந்த வலியெல்லாம் ஒரு சுகமான வலியை ஏற்றுக்கிட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லா வலியுமே பறந்து போயிடும், எல்லாமே சுகமாக இருக்கும். இன்னைக்கு என்னுடைய ஒர்க் அவுட் நிறைவாக இருந்தது.